முருகனை கூப்பிட்டு முறையிட்ட பேருக்கு முற்றிய வினை தீருமே, உடல் பற்றிய பிணியாருமே, வாழ்க்கை முற்றிலுமே நலம் பெற்று இனிதுட மெத்த இன்பம் சேருமே. அப்பன் முருகனை கும்பிட்டு குமரனை கும்பிட்டு கொண்டாடுவோருக்கு குறைகள் யாவும் போகுமே, மனக்குறைகள் யாவும் போகுமே, அவர் குடும்பம் தலை தோங்குமே. சூர சமர வேலாயுதன் பக்க துணை கொண்ட சகல பயம் நீங்குமே. ஐயன் முருகனை கும்பிட்டு முறையிட்ட பேருக்கு முற்றிய வினை தீருமே, உடல் பற்றிய பிணியாருமே. அருமுகனை வேண்டி ஆராதனை செய்தால் அருகில் ஓடி வருவான், அன்பு பெருகி அருள் புரிவான். அந்த கருணை உருவான குருபரன் என்றுமே கைவிடாமல் ஆளுவான். அப்பன் முருகனை கூப்பிட்டு முறையிட்ட பேருக்கு முற்றிய வினை தீருமே, உடல் பற்றிய பிணியாருமே. கந்தனை எண்ணியே வந்தனை செய்வோர்க்கு காரியம் கைகூடுமே, பகை மாறி உறவாகுமே. சிவமைந்தன் அருளாலே மெய்யறி உண்டாகி மேன்மை உயர்வாகுமே. ஐயன் முருகனை கும்பிட்டு முறையிட்ட பேருக்கு முற்றிய வினை தீருமே, உடல் பற்றிய பிணியாருமே.